Hey guys, welcome back to Esu vlogs. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க எல்லாத்தையும் லாங் வீடியோவில் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இப்போ என்னன்னா எனக்கு கொஞ்சம் பேசுறதுக்கும் ஒரு மாதிரி ஜர்க்காகுது, அது மாதிரி தான் இருக்கு ரொம்ப நாள் அதனால. ஸோ இன்னைக்கு ஏன் வந்திருக்கேன் அப்படிங்கிறது சொல்றேன். நேற்று வந்து ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தேன், சாரி நேற்று வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் நேமும் டேட்டு போடணும்னா கீழே கமெண்ட் பண்ண சொல்லி போட்டிருந்தேன். அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10K views போக போகுது. அண்ட் 120 பேர் உங்கள் பேரை வந்து கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. உங்கள் பேரையோ உங்களுக்கு பிடிச்சவங்க பேரையோ கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுலேருந்து ஒருத்தவங்கள தான் நான் வந்து சூஸ் பண்ண போகிறேன். என்னன்னா இன்றைக்கும் வந்து இன்னைக்கு ஒரு ஈவினிங் 6 o'clock வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். ஈவினிங் 6 o'clock வரைக்கும் யாரெல்லாம் வந்து உங்கள் பேரை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே வச்சு அதுலேருந்து ஒருத்தவங்களை தான் என்னால் பண்ண முடியும். ஏன்னா ஒருத்தவங்களை பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிரும். எப்படியோ ஒரு 2 hours இல்லை 1 hour வந்து ஆயிரும் கண்டிப்பாக. ஸோ ஒருத்தவங்கள சூஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோலேயும் வந்துட்டு யார் பேர் வரும் அப்படிங்கிறது தெரில, எப்படி சூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுமே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லை. நான் யோசிச்சு வச்சிருக்கிறது என்னன்னா, நான் யோசிச்சு வச்சிருக்கிறது நான் யோசிச்சு அடி பிச்சு போடுவேன். என்ன நீ வேற மாதிரி பண்ணிட்டு இருக்க? நான் யோசிச்சு வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 பேர் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் 3 கமெண்ட் வந்திருக்கும்ல, அதுல இருந்து ஒருத்தவங்க பண்ணலாமா, அப்படி இல்லைன்னா எல்லாத்து பேரையும் எழுதி சீட்டு குலுக்கி போட்டு பண்ணலாமா, இல்லை வேற எப்படி பண்ணலாம், லைவ் போயிட்டு அதில் யாராவது ஒருத்தவங்க பேரை நம்ம டச் பண்ணி அது பண்ணலாமா, அது எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாகவே இருக்குது. நீங்களும் உங்களோட சஜஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அண்ட் ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கிறேன். என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஃபைனல் பண்ணிடுவோம். நாளைக்கு வந்து யார் பேர் வந்து செலக்ட் பண்ணுறோமோ அவங்க பேரை வந்து லாங் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் என்னென்ன பண்ணேன், எப்படி போடுறேன், யார் பேர் போடுறேன், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாளைக்கு வந்து லாங் வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது. என்னன்னா உங்களுக்கு டேட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களால் போட்டுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஸ்கூல் போகிறவங்களா இருப்பீங்க, இல்லை 18 years complete ஆகாத குழந்தைங்களா இருப்பீங்க, இல்லைன்னா உங்க வீட்டை அலோவ் பண்ண மாட்டாங்க, டேட்டுக்கு நோ சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க தான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் சூஸ் பண்ணி டேட்டு பண்ண போகிறேன். இது வந்து இதோட ஸ்டாப் ஆயிடுறது. அடுத்தடுத்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுறவங்கள வந்து ஒருத்தர் சூஸ் பண்ணி இதை வந்து ரெகுலராகவே பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஒருத்தர் தான் பண்ண போகிறேன். அதுக்காக யாருமே ஃபீல் பண்ணாதீங்க நம்ம பேர் வரலையே அப்படின்னு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் பேர் வர்றதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா mehandi videos, tattoo videos and vlog videos, பாப்பா கூட இருக்க வீடியோஸ் இது எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருக்குது அதை என்கிட்ட கேட்கணும் அப்படின்னாலுமே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து அதை உங்களுக்கு என்னென்னு அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் நிறைய கேட்டிருந்தீங்க, லைக் ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் இன்னும் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதான் மறந்துடுச்சு, நோட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுனாலும் எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போதான் ஒரு ஐடியா தோணுது, லைவ் போடுறேன். இதெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேர் போட்டிருப்பீங்க, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணும்ல. ஸோ லைவ்லேயே ஒருத்தவங்களை சூஸ் பண்ணுறேன். எல்லாத்து பேருமே நம்ம நோட் பண்ணிக்கலாம். அண்ட் பாப்பா வர வச்சு அதில் வந்து ஒரே ஒரு ஷீட் மட்டும் எடுத்து கொடுக்க சொல்லி அதில் யார் பேர் வருதோ அவங்க பேரை டாட்டூவாக போடலாம். ஓகே ஓகே, கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். லைவ் எப்போ அப்படிங்கிறத மட்டும் நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இதுக்கு மேலே வளவலன்னு பேச விரும்பலை. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். பாய்.